ஹலோ மதுரை மக்களே, இன்றைக்கி நான் என்ஆர்ஜி ரெக்யர்மெண்ட் வந்து என்னென்ன jobs கொண்டு வந்திருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். என்ன ஜாப்னா, first job cashier job. Female cashier கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து கேஷ் ஹேண்ட்லிங் தெரிஞ்சிருக்கணும், கஸ்டமர் சர்வீஸ் நல்லா பண்ண தெரிஞ்சுக்கணும், சிஸ்டம் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. டைமிங் வந்து டென் டு செவன் இருக்கணும். லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காமராஜர் சாலை. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரியலனா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி யார் மெசேஜ் பண்ணி நம்மகிட்ட ஃபர்தரான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஜாப் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு விருப்பமாக இருக்குன்னா உடனே உங்கள் ரெஸ்யூமை அந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பி கால் பண்ணுங்கங்க. அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக ஃபர்தரான டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க. இது எந்த மாதிரி அப்படின்னா, இவங்க வந்து ஒரு மிஷின் வச்சுருக்காங்க, லைசன்ஸ், அங்கே தான் அவங்க கேட்குறாங்க. நெக்ஸ்ட் ஜாப் வந்து Accountant job. Accountant job வந்து இதுக்கு எப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும், six month to one years இருக்கணும். டைமிங் வந்து நமக்கு டென் ஏஎம்லேருந்து சிக்ஸ் ஏஎம் வரைக்கும் இருக்குங்க. சேலரி நமக்கு டுவெல்லேருந்து ஃபிஃப்டீன் வரை தர ரெடியாக இருக்காங்க. டேலி நாலேஜ் கண்டிப்பாக இருந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா எல்லிஸ் நகர். இவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா நிலக்கரி பிஸ்னஸ், சார்கோல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரியலனா கீழே நம்பருக்கு உங்களுக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸை கேட்டுக்கோங்க. அடுத்த ஜாப் என்னென்னு பார்த்தோம்னா சிஸ்டம் ஒர்க். சிஸ்டம் ஒர்க் வந்து என்ன மாதிரி சிஸ்டம் ஒர்க் அப்படின்னா ஃபோட்டோஷாப் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அவங்க வந்து ஃபோட்டோஷாப் நாலேஜ் தெரிஞ்ச பர்சன் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு சேலரி நமக்கு டென் டு டுவெல் தர ரெடியாக இருக்காங்க. ச டைமிங் வந்து டென்லேருந்து செவன் வரைக்கும் இருக்கும். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா தற்போது லொக்கேட் ஆயிருக்கு. இவங்க வந்து இன்டீரியர் டிசைன்ஸ் ஒர்க் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால ஃபோட்டோஷாப் நாலேஜ் உள்ள பர்சன்ஸ் வந்து இவங்க ஹையர் பண்ணுறாங்க. இதில் இன்ட்ரெஸ்டாக இருக்க பீப்புள்ஸ் கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு ஃபர்தரான உங்கள் டீட்டெயில்ஸை கேட்கணும்னா கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் எடுக்கோங்க. இதே மாதிரி நிறைய jobs வேணுமா அப்போ நம்ம என்ஆர்ஜி ரெக்ரூட்மெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நீங்கள் பார்க்கலாம். உடனே நீங்கள் அப்ளை பண்ணி ஜாபுக்கும் சேரலாம். ஓகே வியூவர்ஸ், இதே மாதிரி நல்ல ஜாப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் wait and watch. Bye, see you.